ஏக்கா, சூலூர் பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல இடம் வாங்கிட்டு வந்தாவா இல்லாட்டி வராதுன்னு என்ற புருஷன் இடுப்புலயே ஏத்தி அனுப்பிட்டான்.
சரி சரி, கவலைப்படாத. இங்க பக்கத்துல ஒரு தம்பி நல்ல இடமா போட்டிருக்கேன்னு சொல்லிச்சு, வா என்னன்னு போய் பார்ப்போம்.
சூலூர்லேருந்து ஒரு 5 to 6 நிமிஷத்தில் ட்ராவல் டைமில் வந்துக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. கிறிஸ்டல் கேட்டு அப்படின்னு 110 ஏக்கரில் ஒரு பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட் நம்ம வந்துருக்கிறோம்.
கோயம்புத்தூர்ல எந்த லேஅவுட்லையும் கொடுக்காத மாதிரி 3 ஏக்கர் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து கேலரி செட்டப்போட பண்ண.
வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா சூலூர்லேருந்து ஒரு 5 to 6 நிமிஷத்தில் ட்ராவல் டைமில் வந்துக்கூடிய ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. கிறிஸ்டல் கேட்டு அப்படின்னு 110 ஏக்கரில் ஒரு பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட் நம்ம வந்துருக்கிறோம். இந்த ப்ராஜெக்ட் பற்றி பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ் மட்டுமே ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் இருக்குங்க. அது ஃபுல்லாகவே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். Hi bro, நல்லா இருக்கலாம் ப்ரோ?
Hello bro, நல்லா இருக்கேன்.
சூப்பர் ப்ரோ. பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ப்ராஜெக்ட்டுங்க ப்ரோ. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ வந்து நல்லா டெவலப் ஆயிடுச்சுங்க.
ஆமாம்.
ஆர்ச்சில் வந்து பிரம்மாண்டமாக போயிட்டு இருக்கு. இந்த ப்ராஜெக்ட் எப்படி சொல்லும்போது உங்கள் பேர் சொல்லலான்னு பார்த்தீங்க.
என் நேம் வந்துட்டு Srinivasan, Greenfield housing India கம்பெனியில் சைட் இன்ஜினியராக இருக்கேன்.
Okay, super bro.
இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன்ஃபீல்ட் ஹவுசிங் இந்தியாவோட crystal gateway project.
Okay
சூலூர்லேருந்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா நியரஸ்ட் ப்ராஜெக்ட். அது இவ்வளோ பெருசில்.
okay super
இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 50 ஏக்கரில் வந்துட்டு ஃபேஸ் 1, 60 ஏக்கரில் ஃபேஸ் 2. ஸோ இப்போ வந்துட்டு 50 ஏக்கருக்கான நம்ம லேஅவுட் வந்துட்டு டெவலப் பண்ணிகிட்ருக்கோம்.
super bro. ஓகேங்க,
இப்போ வந்துட்டு புக்கிங்கும் ரெஜிஸ்ட்ரேஷனும் போயிட்டுருக்குங்க.
சூப்பர் ப்ரோ. க்ரீன் ஃபீல்டு ப்ராஜெக்ட்னாலே பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ்லாம் பக்காவாக இருக்கும். அதே மாதிரி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க. இதில் அமினிட்டிஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கிராண்ட் ஆர்ச் வந்துடும், செக்யூரிட்டி கேபின், சிசிடிவி கேமரா வந்துடும்.
ஓகேங்க,
சேஃப்டி வைஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 110 ஏக்கருக்குமே வந்துட்டு காம்பவுண்ட் வால் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே ப்ரோ.
அது போக வந்துட்டு தார் ரோடு கொடுத்துருக்கோம். 60 feet, 40, 33, 30 feet road. Minimum வந்துட்டு பார்த்தீங்கன்னா 30 ஃபீட் ரோடு.
ஓகே,
இந்த 23 அதெல்லாம் நம்மகிட்ட இந்த இதில் இல்லை.
அவ்வளோ அகலமான தார் சாலைகள்லாம்.
அகலமான தார் சாலை தான் கொடுத்துருக்கோம்.
Okay okay
அது போக ஸ்ட்ரீட் லைட் வந்துடும், 3 face EB connection வந்துடும், பிளான்டேஷன் கொடுத்துருவோம், arch கொடுத்துருக்கோம்.
okay okay
ஆர்ச்சுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அண்டர் கிரவுண்ட் சம்பு, போர்வெல் ரெண்டுமே அங்கேயே கொடுத்துருக்கோம். அது போக ஓவர் டேங்க்கும் தனியாக கொடுத்துருக்கோம். இப்போ ரெண்டு சைடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம்.
okay bro.
அது போக 3 ஃபேஸ் இபி லைன் வந்துடும், இண்டிவிஜுவல் வாட்டர் கனெக்ஷன், அத்திக்கடவு தண்ணி லைன் எடுத்து கொடுத்துருவோம். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்துட்டு பார்க் ஏரியா வந்துடும். அதுக்கு அடுத்து வந்துட்டு பார்த்தீங்கன்னா டர்ஃப் கோர்ட், அதுக்கு அடுத்து க்ளப் ஹவுஸ் வந்துடும். க்ளப் ஹவுஸ்க்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இண்டோர் தேட்டர் ஒன்று வந்துடும், இண்டோர் ஜிம் வந்துடும், ஷட்டில் கோர்ட்டு, பிளேயிங் ஏரியா வந்துடும். அது போக கோயம்புத்தூரில் எந்த லேஅவுட்லையும் கொடுக்காத மாதிரி 3 ஏக்கர் ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்து கேலரி செட்டப்போட பண்ணியிருக்கோம்.
3 ஏக்கர் இல்லைங்களா?
3 ஏக்கரில்.
சூப்பர். ஸோ அம்யூனிட்டிஸாக பார்த்தீங்கன்னா பார்க் இருக்குது, இண்டோர் ஜிம் இருக்குது.
ஆமாங்க,
ஸோ பார்த்தீங்கன்னா டென்னிஸ் கோர்ட்டுக்கு, அது மட்டும் கிரிக்கெட் கோர்ட்டுக்கு 3 ஏக்கரில் கொடுக்க போகிறீங்க.
3 ஏக்கர் கிரிக்கெட் ஸ்டேடியம் வித் கேலரி செட்டப்போடய பண்ணியிருக்காங்க. எல்லா இதுலையும் இல்லாத என்னென்னா நமக்கு வந்துட்டு இங்கே அம்யூனிட்டிஸ் நிறையா பண்ணியிருக்கோம்.
கிறிஸ்டல் கேட்வேல சைட்டுக்குள்ளே போய்ட்டு அம்யூனிட்டிஸில் பக்காவாக சொல்லியிருக்கீங்க. நியர்பை டெவலப்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குங்க.
நியர்பை டெவலப்மெண்ட்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ், ஹாஸ்பிட்டல் எல்லாமே உங்களுக்கு பக்கமாகவே இருக்குது. காலேஜ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு ஆர்விஎஸ் இன்ஸ்டியூஷன் இருக்குது.
ஓகே,
அதிலே உங்களுக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கவர் ஆயிரும். அது போக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கலைஞர் காலேஜ் இருக்குது, கேபிஆர் காலேஜ் இருக்குது, மைக்கேல் ஜாப் ஆர்ட்ஸ் காலேஜ் உமன்ஸுக்கு இருக்குது.
சூப்பர். ஓகே
இப்போ ஸ்கூல் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா அனுகிரகா சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, ஆர்விஎஸ் ஸ்கூல் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குது.
ஓகே ஓகேங்க.
ஹாஸ்பிட்டல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்ஜி மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது, கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டல் இருக்குது, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குது, ராயல் கேர் இருக்குது. ஸோ அடுத்தது வந்துட்டு உங்களுக்கு பேசிக் நீட் வந்துட்டு வர வழியில உங்களுக்கு பேசிக் நீட் எல்லாமே வந்துட்டு கவர் ஆயிரும்.
கண்டிப்பாக எஸ்பிஐ பேங்க் இருந்துச்சுங்க வர வழியில்.
ஆமாம், எஸ்பிஐ பேங்க் இருக்குது, ஃபெடரல் பேங்க் இருக்குது.
ஓகே
ஸோ உங்களுக்கு மெயின் ரோடு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அங்கேயே கிடச்சிரும். இந்த ரெண்டுத்துக்கும் மெயின் பஸ் வந்துடும்.
ஓகே.
திருச்சி ரோடு ஆக்சஸ் பண்ணுறதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஷேர் ஆட்டோவும் கேப் ஃபெசிலிட்டி உங்களுக்கு.
இந்த கிறிஸ்டல் கேட்டை பார்த்தீங்கன்னா சூலூருக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கனால நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பார்த்துருக்காங்க. நம்ம பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காரில் வந்து போயிட்டு பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா டெய்லி டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புக்கிங் போயிட்டு இருக்கலாம் ப்ரோ.
ஆமாங்க, ஏகப்பட்ட கஸ்டமர் டெய்லி வந்துட்டு இருக்காங்க.
ஓகே
புக்கிங்காக வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது. அதே டைம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி புக் பண்ண கஸ்டமருக்கான ரெஜிஸ்ட்ரேஷனும் வந்துட்டு போயிட்டே தான் இருக்குது.
ஓகே.
ஸோ வந்துட்டு எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக வராங்களோ அவங்களுக்கு எவ்வளோ வந்துட்டு நல்ல சைட்டை வந்துட்டு அவங்க பார்த்து எடுத்துக்கலாம்.
நிலத்தடி நீர் மட்டும் எந்த மாதிரி இருக்குங்க?
நிலத்தடி நீர் மட்டும் நல்லாவே இருக்குங்க. நம்மளே வந்துட்டு லேஅவுட்டில் தனியாக போர்வெல் போட்டிருக்கோம்.
ஓகே,
இப்போ வரைக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு எல்லா வேலைக்கும் அந்த தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வரைக்கும் தண்ணி குறையவும் இல்லை.
சூப்பர் ப்ரோ.
ஸோ வந்துட்டு நம்ம பிளாட்டில் தனியாக வந்துட்டு வாங்கி வீடு கட்ட போகிறாங்க, இண்டிவிஜுவலாக போர் போடுறாங்கன்னா தாராளமாக போடலாம், போட்டுக்கலாங்க.
அவங்களே ஈஸியாக போட்டுக்கலாம்.
தண்ணி வசதி நல்லாவே இருக்குங்க. ஏன்னா அண்டர் கிரவுண்ட் சம்பு, போர்வெல் ரெண்டுமே அங்கேயே கொடுத்துருக்கோம். அது போக ஓவர் டேங்க்கும் தனியாக கொடுத்துருக்கோம். இங்கே வந்துட்டு வடக்கு, கிழக்கு, கார்னர் சைட்டு, தெற்கு, மேற்கு எல்லாமே இருக்குது.
எல்லா
ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் 7.5%ங்க. வீடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 40 லட்சத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இதே இடத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 70% வரைக்கும் லோன் பண்ணலாம். இதே வீட்டுக்குன்னா உங்களுக்கு 80 to 85% வரைக்கும் லோன் பண்ணலாம்.
பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ சொன்ன மாதிரிங்க சூலூர்லேருந்து ஒரு 5 to 6 minutes travel டைமில் அமைஞ்சக்கூடிய இந்த கிறிஸ்டல் கேட் 110 ஏக்கரில் பிரம்மாண்டமாக அமைச்சிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான ஆர்ச்சிங்க, சுற்றி காம்பவுண்ட் வால் செக்யூரிட்டி அமைச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா மேனுவல் செக்யூரிட்டி இருக்காருங்க. சிசிடிவி கேமராலேருந்து பார்த்தீங்கன்னா அம்யூனிட்டிஸ் வந்து ஏகப்பட்ட அம்யூனிட்டிஸ் இருக்குது. கிரீன் ஃபீல்ட் ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ராஜெக்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வந்து இந்த கிரிக்கெட் ஸ்டேடியம் எல்லாமே வச்சிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு அம்யூனிட்டிஸுமே பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க. அவங்களுடைய ஒவ்வொரு ப்ராஜெக்ட்லுமே பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் பண்ணி போயிட்டு இருக்காங்க. வந்தீங்க அப்படின்னா உடனே வீடு கட்டி மாதிரி எல்லா அம்யூனிட்டிஸுமே பக்கவாக இருக்குங்க. ஸோ கிறிஸ்டல் கேட்வேல உங்களுக்கான வீடு எல்லாமே காத்துட்டு இருக்கு. டிஸ்பிளே கொடுக்குற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க, நேராக வந்து விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு பிடிச்ச பிளாட்டை புக் பண்ணுங்க. ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் நல்ல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.